சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.
இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களிலும் தேர்தலில் போட்டியிடுகிறது. ஆந்திராவிலும் கேரளாவிலும் தனித்து போட்டியிடுகிறோம், தனி சின்னத்தில் போட்டியிடுகிறோம். ஆந்திராவில் ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது. குண்டூர் நாடாளுமன்ற தொகுதி ஆந்திர மாநில தலைவராக விசிகாவின் பொறுப்பை ஏற்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற நாக்கா ஜேக்கப் வித்யாசாகர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். சித்தூர் தனி தொகுதியில் பி டி எம் சிவபிரசாத் கட்சியுடைய ஆந்திர மாநில பொதுச் செயலாளர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். விசாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் கட்சியுடைய பொருளாளர் ஆந்திர பிரதேசம் ஜார்ஜ் பங்காரி வேட்பாளராக போட்டியிடுகிறார். திருப்பதி தனி தொகுதியில் மாநில செயலாளர் டாக்டர் முருகேசன் பிரபு வேட்பாளராக போட்டியிடுகிறார். ராஜம்பேட் நாடாளுமன்ற தொகுதியில் மாநில செயலாளர்கள் ஒருவர் கொந்தலப்பள்ளி சந்திரசேகர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். கடப்பா நாடாளுமன்ற தொகுதியில் ரமாஜி இமானுவேல் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இந்த ஆறு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்து போட்டியிடுகிறது, தனி சின்னத்தில் போட்டியிடுகிறது. அதே போல கேரளாவில் இடுக்கி தனி தொகுதி தோட்ட தொழிலாளர் யூனியன் தலைவராகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளராக உள்ள மா செல்வராஜ் வேட்பாளராக போட்டியிடுகிறார். கோட்டயம் தொகுதியில் ஜீவன் கே விஜயன் மலையாள சமூகத்தை சார்ந்தவர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். கொல்லம் நாடாளுமன்ற தொகுதியில் வழக்கறிஞர் கே ஆர் மீனா வேட்பாளராக போட்டியிடுகிறார். மூன்று தொகுதிகளில் கேரளாவில் போட்டியிடுகிறோம். இது தனிச்சின்னத்தில் போட்டியிடுகிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. சிதம்பரம் தனித்தொகுதி, விழுப்புரம் தனித்தொகுதி. இந்த இரண்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் சிதம்பரம் தனித்தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், விழுப்புரம் தனித்தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் டாக்டர் சு ரவிக்குமார் அவர்கள் வேட்பாளராக. தமிழகத்தை பொறுத்தவரையில் சிதம்பரம் தனித்தொகுதியில் நான் தனி சின்னத்தில் போட்டியிடுகிறேன்.
இரண்டு தொகுதிகளிலும் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு கூட்டணி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியன் சின்னத்தில் விழுப்புரம் தனி தொகுதியில் போட்டியிடுவதென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டு தொகுதிகளில் தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.